MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் செய்தி தொடர்பாளர் கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். MGR TV நேயர்களுக்கும் யாழினிக்கும் வணக்கம்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு கும்பல் கூடி இருக்கிறது. பழனிசாமி பதட்டப்பட்டிருக்கிறார், குழம்பி இருக்கிறார், குழம்பி தவித்திருக்கிறார். தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் எப்படி என்ன செய்வது என்று கேட்டிருக்கிறார். கருத்துக்கள் கேட்பு கூட்டம் என்று சொல்லி தன்னுடைய பதட்டத்தை அவர்களிடம் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய கள நிலவரத்தை அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். களம் அவ்வளவு சரியாக இல்லை, செல்லும் இடமெல்லாம் நம்மளுக்கு சிறப்பா இருந்த காலம் போய் இப்பொழுது செல்லும் இடமெல்லாம் செருப்படிதான் விழுகிறது, வெற்றிக்கான சூழ்நிலையே இல்லை. தயவு செய்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து பயணித்து பிரிந்திருந்தவர்களெல்லாம் இணைத்து பயணித்தால் தான் கழகத்தை வெற்றி பெற வைக்க முடியும் என்று நேற்று கிட்டத்தட்ட பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் இதைத்தான் நினைத்திருந்தார்கள், இதைத்தான் சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள். அதில் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் பழனிசாமியிடம் சொல்லியே விட்டார்கள். இதை கண்ட பழனிசாமி பதட்டத்தின் உச்சிக்கே போய்விட்டார். அப்பொழுது எல்லாரும் எனக்கு என்ன நம்பலையா, என் தலைமையை நீங்க ஏற்றுக்கலையான்னு. இதை ஏன் ஒரு கட்டமைப்பு இப்படியே நிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் பழனிசாமிகிட்ட இருந்து பிரிஞ்சு வரமாட்டேங்காங்களே, எம்எல்ஏக்கள் எல்லாம் கள நிலவரம் தெரிஞ்சும் பழனிசாமிக்கு எடுத்து சொல்ல மாட்டேங்காங்களே, முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வாய் மூடி மௌனமா இருக்கிறாங்களே, ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஆனா களம் எல்லாம் சாதகமா இல்லையே அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களும் கழகத்தினுடைய முக்கியமான நபர்களும் அடித்த கொள்ளையை பழனிசாமி பங்கு வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் ஒவ்வொரு முன்னாள் மந்திரிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட கணிசமான தொகை அவர்களிடம் சிக்கி இருக்கிறது. இப்பொழுது பழனிசாமிக்கு எதிர்த்து பேசிவிட்டால் பழனிசாமி அந்த கொடுத்த தொகையை திருப்பி கேட்பார். ஆனால் அவரிடம் இருந்து மௌனமாக கடந்து விட்டால் இந்த தொகை திருப்பி கொடுக்க வேண்டாம், இந்த பாராளுமன்ற தேர்தலோடு கொடுக்கப்பட்ட தொகைக்கு கணக்கு காட்டி விடலாம், இதோடு கதையை முடித்து விடலாம், மொத்த பணத்துக்கு டேலி செய்து விடலாம் என்பதற்காகத்தான் அனைவரும் அமைதி காக்கிறார்கள். ஆனாலும் உண்மை நிலவரம் என்ன என்பதை அறியும் போது தோல்விதான் நம்மளுக்கு மீண்டும் தொடரும் அப்படிங்கிறது எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் தெரியுது. அதுல ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் இந்த தவிர்க்கணும், இந்த தோல்வியை தவிர்க்கணும், படுதோல்வியை தவிர்க்கணும் அப்படின்னா நாம ஐயா பன்னீர்செல்வம் இல்லைன்னா கதை நடக்காதுங்கிற கருத்தை பழனிசாமிக்கு சொல்லியிருக்கிறாங்க.
பழனிசாமியும் அப்ப என் தலைமை இல்லையா, எனக்கு செயல்பாடு இல்லையா, என்னை மக்கள் விரும்பலையாங்கிறத கேட்டிருக்கிறாரு. எல்லா பேரும் யாரும் ஏத்துக்கல, மக்கள் விரும்பலைங்கிறத பட்டவர்த்தனமாவே சொல்லியிருக்கிறாங்க. இது பெருசாயிடக்கூடாது, இந்த விஷயம் வெடிச்சு செதறி பெருசாகி மீடியாக்கள்ல வந்து செய்தியா மாறுச்சுன்னா பழனிசாமியோட தலைமை கேள்விக்குறியாக்கப்படுங்கிறதுக்காக எல்லாரும் சாயந்தரம் வீட்டுக்கு வாங்க, தனித்தனியா நம்ம பேசலாம்னு சொல்லி எல்லாரையும் வீட்டுக்கு அழைச்சு, ஐயா சாமி எல்லாரும் இந்த முடிவு எடுத்து போயிடாதீங்க, ஏன்னா மத்திய அரசோ மாநில அரசோ எப்ப வேணாலும் என்னைய சிறைக்கு அனுப்பலாம், எந்த வழக்க வேணாலும் தூசி தட்டலாம், அதனால நீங்க யாரும் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, நான் உங்களுக்கு எவ்வளவு சலுகைகளை செஞ்சேன், அடிச்ச கொள்ளையில எப்படியெல்லாம் உங்களுக்கு நான் பங்கு வச்சேன், பகிர்ந்து கொடுத்தேன், அதை கூட நீங்க வச்சுக்கோங்க, ஆனா என்னை காட்டி கொடுத்துடாதீங்க, எனக்கு ஒரு சிக்கல் தான், என்னை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு கெஞ்சுவதற்காக கதறுவதற்காகவும் தான் வர சொல்லியிருக்கிறார். ஒரு படத்துல அண்ணன் கவுண்டமணி போய் வெளியில, ஏய் நான் யார் தெரியுமா, நான் பட்டையை கிளப்பிடுவேன், நான் உள்ள போயிட்டு வந்தேன்னா அண்ணன் நான் சொல்றதெல்லாம் கேட்டுருவாருன்னு சொல்லி ஒரு ரூம்புக்குள்ள போவாரு. ரூம்புக்குள்ள போனோடனே அண்ணேன்னு சொல்லி நெடுஞ்சாங்கடையா காலில் விழுந்து என்னை எப்படியாவது காப்பாத்திருங்கனே அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெதறி கூத்தாடி வரும்போது நம்ம வடிவேலு சொல்ற மாதிரி, அப்பா நான் வெறும் வெளியில வந்து வெறும் பில்டப்புப்பா, நீ அதெல்லாம் நம்பியாப்பா என்கிட்ட வந்து மிரட்டுவ அப்படின்னு சொன்ன மாதிரி பழனிசாமி கொடுத்த பில்டப்புகள் எல்லாம் நேற்றோடு முடிந்து போயிருக்கிறது, முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் முன்னாள் மந்திரிகளையும் வர வைத்து அவர்களிடம் கெஞ்சி இருக்கிறார், கெதறி இருக்கிறார். இன்னும் சில பேர் நாகரிகம் கருதி சொல்லவில்லை, காலில் கூட விழுந்திருப்பார், தவழ்ந்து கூட ஊர்ந்திருப்பார், இதெல்லாம் நடந்திருக்கும். இதை நம்ம பார்க்கல, இன்னும் நம்மளுக்கு யாரும் இதை சம்பந்தமா சொல்லல. அதனால ஓபிஎஸ் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை பழனிசாமி கூடாரமே பட்டவர்த்தனமாக தெரிந்து விட்டது. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பழனிசாமி என்னை எப்படியாவது காப்பாற்றிடுங்க, உங்களை நம்பித்தான் நான் பயணிக்கிறேங்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறார். அதனால் பழனிசாமியினுடைய அரசியல் அத்தியாயம் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது. எப்ப வேண்டுமானாலும் பழனிசாமி மட்டும் சிறைக்கு சென்று விட்டால் அதிமுகவில் சிலுவம்பாளையம் பழனிசாமி இருந்த இடமே தடம் தெரியாமல் போய்விடும் என்பது விரைவில் நடக்கக்கூடிய சூழ்நிலை கனிந்து கொண்டிருக்கிறது தான் பார்க்கிறோம். அந்த கனிவதனுடைய விளைவாக நேற்று பழனிசாமியினுடைய புலம்பல் இருந்திருக்கிறது. அதனால் ஒரு கும்பல் கூடியிருக்கிறது, ஒரு கருத்தை பேசியிருக்கிறது, முடிவு தெரியாமல் விழி பிதுங்கி வெளியில் வந்திருக்கிறார்கள். அவ்வளவுதான் நடந்திருக்கிறது.
சார், இன்னொன்னு, கூட்டணி பத்தி எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வந்து களத்துல ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி அனுப்புனதா செய்தி. ஒரு பெரிய அளவுல நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி இருக்கே சார். ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான பிளான்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரா?
எப்படி சிலுவம்பாளையம் பழனிசாமி, அவர் பையன் மிதுனு, மிதுனுடைய ஃப்ரெண்டு சுனிலு, சவுக்கு சங்கரு, இந்த கூட்டணிகளை வச்சு இதுக்கு பேர் மெகா கூட்டணியா? இந்த கூட்டணிக்கு முதல்ல தலைவனுக்கு கிரெடிபிலிட்டி வேணும், நம்பிக்கை, நம்பகத்தன்மை, இதெல்லாம் ஒரு தலைவனுக்கு இருக்கணும். பழனிசாமி கூவி கூவி அழைக்கிறார். புரட்சி தலைவி அம்மா இருக்கும் போதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் போதும் கூட்டணிக்கு எப்ப என்னைய கூப்பிடுவாங்கன்னு காத்திருப்பாங்க, தவங்கெடுப்பாங்க கட்சிகள். இப்பொழுது வா வா வான்னு அண்ணன் கூப்பிடுறாரு, ஒருத்தனை வர்றதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா பழனிசாமியுடன் பயணம் தோல்விக்கான பயணம், பழனிசாமியுடன் இருப்பது தோல்வியின் கூட இருப்பது, பழனிசாமியை நம்புவது, நம்பி பயணிப்பது, அதற்கு நாம பாலும் கிணறா பார்த்து விழுந்து செத்துடலாம். ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா இது நம்பிக்கைக்குரிய தலைவனாகவோ நம்பகத்திற்குரிய தலைவனாகவோ பழனிசாமி எங்குமே இல்லை. திராவிடம் தெரியாத ஒரு பழனிசாமி, திராவிடம் என்றாலே எனக்கு எதுவும் தெரியாது, அதை படித்தவர்களிடம் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்கிற சொல்லுகிற கூறுகட்ட குப்பை. எனக்கு இப்பொழுது எனக்கு புக்கு தாருங்க, எல்லா பேரும் நிறைய நூல் கொடுங்க, சால்வை வேண்டாம்னு கூட சொல்லியிருக்கிறார். மக்குக்கு எதுக்கு புக்கு? ஒரு மக்குக்கு எதற்கு தேவை புக்கு? அதனால இவரை நம்பி யாரும் பயணிக்கிறதுக்கோ கூட்டணி அமைப்பதற்கோ யாருமே தயாராக இல்லை. எப்படி நம்புவாங்க? கூட இருந்தவர்களுக்கு துரோகம், உண்ட வீட்டிற்கு துரோகம், நம்பிக்கை துரோகம், காலில் தவழ்வது ஊர்வது, பழனிசாமி சொன்னது போல தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்து வருவது, அப்புறம் அந்த தவழ்ந்தவர்களின் காலையே கடிக்கிறது, கழுத்தை நெரிக்கிறது. இதெல்லாம் எப்படி ஒரு தலைவனா, ஒரு கூட்டணியுடைய தலைவனா, ஒரு பிம்பமா பார்த்து மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க, மக்கள் எப்படி விரும்புவாங்க, எப்படி ஓட்டு போடுவாங்க, வெற்றியை எப்படி தருவாங்க? இதெல்லாம் நடக்காது, நடக்காத காரியம். பழனிசாமி கற்பனையில் கதை விட்டு கொண்டிருக்கிறார். இன்னொன்னு, ஒரு அரசியல் கட்சி நடத்துவதற்கு பணம் தேவைதான். ஆனால் பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே ஒரு அரசியல் கட்சி இயங்குகிறது என்றால் அது போல பழனிசாமியால் இயக்கப்படுகிறது. கட்சி நடத்துவதற்கு பணம் வேணும், ஆனா பணத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு கட்சியை பயன்படுத்த முடியாது. அந்த கட்சி அப்படி இருக்காது. அதனால அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தை நடத்தி கொண்டிருக்கிற சிலுவம்பாளையம் பழனிசாமி கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு யாரை கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டார்கள். பழனிசாமி நம்பி பயணிக்க மாட்டார்கள். ஒன்றான இயக்கத்தவே ரெண்டா இயக்கத்தை துண்டாக்கி கட்சியை பிரித்து கழகத்தை பிளந்து தொண்டர்களுக்குள் குழப்பத்தை, குளறுபடிகளை உண்டு செய்து கட்சியை சின்ன பின்னப்படுத்தி நாசம் செய்ததுக்கு அப்புறம் இந்த கட்சி பணம் இருக்கு பழனிசாமி இருந்தா பணம் இருக்குன்னா வந்துருவாங்க. பழனிசாமி பணம் இருந்தா பிசினஸ் பண்றதுக்கு வேணா ஆட்கள் வரும், பாலிடிக்ஸ் பண்றதுக்கு ஆள் வரமாட்டாங்க. அதனால பழனிசாமியின் கூட்டணி கனவு என்பது கோழி குப்பையை கிளறுவது போல் தான் இருக்கும். அது சரியா இருக்காது, சாதனையை செய்யாது.
ஆனா பெரிய அளவுல நம்பிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதே சார். திமுக கூட்டணி கண்டிப்பா உடையும், அங்கிருந்து பல அணிகள் நம்ம கூட சேருவாங்க அப்படின்னு ஒரு பெரிய அளவுல நம்பிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அந்த நம்பிக்கையுடன் பழனிசாமி பயணப்படுகிறார். சுனிலை வைத்து, தன் மகன் மிதுனை வைத்து டெல்லியில் போய் கபில் சிபலை சந்தித்து, காங்கிரசினுடைய முக்கிய தலைவர்களை சந்தித்து எப்படியாவது திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைத்து ஒரு 10ல இருந்து 15 சீட்டு, இல்லை காங்கிரசுக்கு 15+ அப்படின்னு கேட்டா கூட கொடுக்கிற அளவிற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி இருக்கிறார். அந்த தகவல் எல்லாம் கசிந்து விட்டது, வெளியில் வந்து விட்டது, உண்மைதான். ஆனால் காங்கிரஸ் வருவதற்கு தயாராக இல்லை. பழனிசாமியுடன் எப்படி பயணிப்பது? இவர் சீட்டு கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், வெற்றி வாய்ப்பை மக்கள் தானே கொடுக்கணும். தமிழக மக்கள் தானே அந்த வெற்றிக்கான வழியை ஏற்படுத்தி தரணும். ஆனா பழனிசாமியோட பயணம் தான் வெற்றி கிடைக்காதே. இப்ப திமுகவுடன் காங்கிரஸ் இணக்கமாக இணைந்து செயல்படுகிறார்கள். இவருக்கு வேறு வழி இல்லை. பாஜகவை பகைத்து விட்டாகிவிட்டது. இப்பொழுது மத்தியில் தேவைப்படக்கூட ஒரு இயக்கம் காங்கிரஸ் மட்டும்தான். காங்கிரஸ் இன்டாக்டா திமுகவுடன் இருக்கிறது. இதை உடைக்க வேண்டும், காங்கிரஸை உடைக்க வேண்டும், விடுதலை சிறுத்தைகளை தகர்க்க வேண்டும், தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்கிற படுபயங்கர முயற்சியில் பழனிசாமி ஈடுபட்டிருக்கிறார். எவ்வளவு நிதியை வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் தருகிறேன் என்று சொல்லுகிறார். விடுதலை சிறுத்தைகளுக்கு 3 சீட்டை நான் தருகிறேன் என்று முந்தி சொல்லி இருக்கிறார். அவர்கள் 2 சீட்டு அப்படின்னு இருக்கிற நிலையில 3 சீட்டை தருகிறேன் முந்தி இருக்கிறார். அவர்கள் 4 சீட்டு கேட்டாலும் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய லெவலில் தான் இருக்கிறார். காங்கிரஸ் 10-15 சீட்டு கேட்டால் கூட கொடுத்து விடுவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் வருவதற்குத்தான் யாரும் தயாராக இல்லை. வருவதற்கு வருவோர் இல்லை, வாழ்த்துவதற்கு ஆட்கள் இல்லை, கூட்டணிக்குள் இணைந்து பயணிக்கிறதுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் தயாராக இல்லை. பழனிசாமி கனவில் கற்பனையில் ஒரு கதை விட்டு கொண்டிருக்கிறார். எல்லோரும் வாங்கள். எதுக்குன்னா பழனிசாமி இப்ப மத்திய அரசிடமிருந்து மாநில அரசிடமிருந்து தப்பிக்க வேண்டும். கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, ஊழல் வழக்கு, முறைகேடு வழக்கு, இப்படி வரிசை கட்டி நிற்கிற வழக்குகளிலிருந்து தப்பிக்க வேண்டும். அதற்கு கூட்டணி வேண்டும், ஒரு கட்சி வேண்டும், ஒரு கட்சிக்கு தலைவன்கிற ஒரு தகுதி வேண்டும். இவற்றை எல்லாவற்றையும் அபகரித்து வைத்துக் கொண்டு கூட்டணி அமைப்பேன் என்று சொல்லி புலி வருது புலி வருது எல்லோரும் என் மீது வந்து விழுந்து கொள்ளுங்கிற கதையாகத்தான் பழனிசாமி பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக இந்த பயணம் தேராது, இந்த பயணம் வெற்றி பெற்று தராது. பழனிசாமியினுடைய பயணம் பாதாளத்தை நோக்கிய பயணம். அதனால் கூட்டணிக்கு யாரும் வரமாட்டார்கள். பழனிசாமி இந்த பாராளுமன்ற தேர்தலோடு அவருடைய அரசியல் அத்தியாயமே முடிந்து இப்படி ஒரு நபர் இருந்தார் என்பதை நாம் எங்கேயாவது சில சில செய்திகளில் வேண்டுமென்றால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எதிர்கால சரித்திரத்தில் இவர் இடம்பெற மாட்டார்.
சார், இன்றைக்கு தினமலர் நாளிதழ் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வேட்பாளருக்கு 30 கோடி கேட்டதாகவும், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஒருவருக்கு 30 கோடி அப்படிங்கிற மாதிரி கேட்டதாகவும், மிச்ச தேர்தல் செலவுகள்லாம் அவங்களே பாத்துக்கணும்னு சொன்னதாகவும், அதை கேட்டு வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் அப்செட் ஆனதா செய்தி வெளியிட்டிருக்கு. அந்த செய்தியை நீங்க கவனிச்சீங்க?
செய்தி அது தவறான செய்தி, உண்மைக்கு புறம்பான செய்தி. அதை எப்படி கேட்டு எப்படி போட்டாங்கன்னு தெரியல. உண்மையில் என்ன நடந்ததுன்னா, இவர் தாரேன்னு சொன்னார். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, தொகுதிகளுக்கு வேட்பாளராக யாராவது நில்லுங்கள் என்று இவர் சொன்னார், கெஞ்சினார். நிக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. 50 கோடியிலிருந்து 100 கோடி வரைக்கும் ஒரு தொகுதிக்கு நான் சொந்த செலவை செய்கிறேன், தயாராக இருங்கள் என்றார். ஆனால் நிற்பதற்கு தயாராக இல்லை. சிவகங்கையில கோகுல இந்திரா நீங்க ரூபா கொடுக்கறதா இருந்தா நான் நிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்னியாகுமரியில நீங்க செலவழிக்கிறதா இருந்தா நான் ஆளை நிறுத்துறேன்னு சொல்லி தளவாய் சுந்தரம் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது தளவாய் சுந்தரமே நிக்க வேண்டியதானேன்னா, இல்ல இல்ல நான் வந்து நிக்க முடியாது, நான் எம்எல்ஏ இருக்கிறேன், எனக்கு சாதி பின்புலம் கிடையாது, இப்போ ஒரு நாடாரை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், அதனால நான் அவரை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்படித்தான் பேச்சு போயிருக்கிறது. மற்ற மாவட்டங்களில் எல்லாம் நிற்பதற்கு ஆள் இல்லை, நாங்கள் தயாராக இல்லை என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். பழனிசாமி ரூபா கொடுக்கிறேன்னு சொன்னீங்க கூட ஒரு சிலர் தான் நாங்க நிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு சிலருக்கும் டெபாசிட் வாங்கி விடுவாங்கிற சந்தேகம் இருக்கு. கொடுக்குற காசை பாதி செலவழிட்டு பாதி ஆட்டை போட்டுக்கலாம்ங்கிற எண்ணத்துலதான் இருப்பாங்க. இப்பொழுது செலவுக்கு எல்லா மாவட்ட செயலாளர்களும் ஏற்கனவே ரூபாய் எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது. முன்னாள் அமைச்சர்களிடமெல்லாம் பழனிசாமி பங்கு வச்சு ரெடியா இருக்கு. செலவுக்கு ஒன்றும் இப்ப பிரச்சனை இல்லை. 100 கோடி, 200 கோடி, 300 கோடிங்கிற அளவிற்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மந்திரிகளும் பணம் ஏற்கனவே பகிர்ந்து தரப்பட்டு விட்டது. இப்பொழுது இதை கணக்கு காட்டுவதற்கு பாராளுமன்ற தேர்தலை இவர்கள் எல்லாம் பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பழனிசாமிக்கு இதோட முடிச்சிருவாங்க. காசை வாங்கினவன் கம்பி நீட்டிடுவான், பணத்தை வாங்கினவன் பதுக்கிடுவான், பார்ட்டி ஃபண்டுன்னு சொன்னதெல்லாம் சோழியை முடிச்சு சுத்தமா அவுட் பண்ணிடுவாங்க. அதனால பணம் பழனிசாமி கேட்டு கொடுக்குற அளவிற்கு இப்ப தொண்டன் தயாரா இல்லை, கேட்கிற நிலையில பழனிசாமி இல்லை. அதனால அந்த செய்தி தவறான செய்தி. பழனிசாமியே முன் வந்து செலவு செய்யறேன்னு சொன்னா கூட நிற்பதற்கு ஆட்கள் இல்லை, வேட்பாளர்கள் இல்லை. களத்தை சந்திப்பதற்கு இப்பொழுது யாரும் பழனிசாமி தரப்பிலிருந்து தயாராக இல்லை. அதுதான் உண்மை நிலை.
இப்போ நீங்க சொன்னீங்க அந்த செய்தி பொய்யா இருக்கும் பட்சத்துல கூட தினமலர் நாளிதழ் வந்து கடைசி 2 வரிகள்ல சொல்லியிருந்தாங்க, எம்ஜிஆர் அவர்கள் இருந்தப்போ இப்படி இருந்ததா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ இப்படி இருந்ததா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ இந்த கலாச்சாரம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை ஏழை எளியோர்களுக்காக, தமிழக நலன்களுக்காக, அவர்களின் வாழ்வின் உயர்வுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் மக்கள் இயக்கம். இதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய சொந்த நிதியில, சொந்த காசில் தான் ரத்தம் சிந்தி வியர்வையை ரத்தமாக்கி உழைத்த உழைப்பில் ஒரு இயக்கத்தை கட்டமைத்து அந்த இயக்கத்தை தொண்டனுக்காகவே அர்ப்பணித்து ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை வழிநடத்தினார். ஆட்சிக்கு வந்தது, அதிகாரத்திற்கு வந்தது. ஆட்சியாளர்கள் வல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். நாணயம் வைத்திருக்கிறவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நாணயம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவர் அதிகாரம் என்பது ஒரு அரசியல் கட்சியால் கிடைக்கும் ஆட்சி என்பதும் அதனால் கிடைக்கும் அதிகாரம் என்பதும் மக்களை ஆட்சி படைக்கும் கருவியாக மாறிவிடக் கூடாது, மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு வாய்ப்பாகத்தான் இதை கருத வேண்டும் என்று புரட்சி தலைவர் சொல்லி இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். மக்கள் கழகமாக, மக்களாட்சி கழகமாக, ஏழை எளியோர்களுக்கான இயக்கமாக, கடைக்கோடி தொண்டனும் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மந்திரி ஆகலாங்கிற ஒரு பாமரனும் பாராளுமன்றத்தில் இருக்கலாம், ஒரு சாமானியனும் சட்டமன்றத்தில் ஜொலிக்கலாம் ஒரு தகுதியை உண்டாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த வழியில் அப்படியே அடி பிசகாமல், தடமாறாமல், நடுமாறாமல் பயணித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நேற்று இருந்தார் இன்றில்லை, இன்றிருப்பார் நாளை இல்லை என்பதற்கு இணங்க மந்திரி, நேற்று மந்திரினா இன்னைக்கு எந்திரி, நாளைக்கு சைக்கிள் ஓட்டுறவன் சாதனையாளர், சரித்திரம் படைப்பவன், கிளை செயலாளர் மந்திரி ஆகலாம், ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் ஆகலாம். இந்த சூழ்நிலையை புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் உருவாக்கி கட்டமைத்து வைத்திருந்தார். ஆனால் இன்றைக்கு சிலுவம்பாளையம் பழனிசாமி என்ன செய்து வைத்திருக்கிறார்? கட்சியை சிதைத்து, சின்னவண்ணப்படுத்தி, சீரழித்து, மிடாசுதாரர்கள், பணக்காரர்கள், பதவி பணக்காரர்களும் ஜமீன்தார்களும் இந்த இயக்கத்தில் மாவட்ட செயலாளர் ஆக முடியுங்கிற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார். மந்திரியாக முடியும், காசு இருந்தவன் தான் மந்திரியாக முடியும், பேரம் பேசுகிறவன் தான் வெற்றி பெற முடியுங்கிற சூழ்நிலையை பழனிசாமி உருவாக்கி இருக்கிறார். இங்க ஏழைகளுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் போய்விட்டது, சாமானியனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு விட்டது.
பெட்டி பெட்டியா, கூட கூடையா, கோபுரம் கோபுரமா பணத்தை கொட்டி குவித்திருக்கிறவன் மட்டும்தான் அதிமுகவில் பதவிக்கு வர முடியும், பதவியை பெற முடியும். அந்த இப்ப இருக்கிற மாவட்ட செயலாளர்களை மாற்றி விட்டு ஒரு சாமானியனை பழனிசாமியால் மாற்றி போடவே முடியாது, கை வைக்கவே முடியாது. 2 தொகுதிகளுக்கு 3 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று பிரித்து போட்ட பழனிசாமியால் விழுப்புரத்தில் CV சண்முகத்தை கை வைக்க முடியாது, நாமக்கலில் தங்கமணியை கை வைக்க முடியாது, கோயம்புத்தூரில் வேலுமணி இல்லாமல் பழனிசாமிக்கு வேலையே நடக்காது, விருதுநகரில் ராஜேந்திர பாலாஜி இல்லாமல் ரவுசே பண்ண முடியாது. இப்படி எங்கு பார்த்தாலும் என்ன செய்தாலும் இன்னொரு எடுப்பார் கைப்பிள்ளையாகத்தான் பழனிசாமியினுடைய பயணம் இருக்கிறது. பழனிசாமி லீடர் கிடையாது, பழனிசாமி தலைவர் கிடையாது. ஒரு தருதலை தலைவனாகி விட்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் பழனிசாமி தலைவர் ஆனது. பழனிசாமியுடைய தலைமை விபத்தில் விளைந்த விபரீதம், அது இயல்பான எழுச்சி தலைமை அல்ல. ஐயா OPS அவர்களுக்கும் VKS அவர்களுக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பில் கருத்து வேறுபாட்டால் இடையில் வந்த பாடிதான் இந்த எடப்பாடி, அதுதான் உண்மை. அதனால் இவர் தலைமை பண்பு ஏற்று புரட்சி தலைவி அம்மா போலயோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போலயோ கட்சியை வழிநடத்த முடியாது. அதனால் இவருடைய பயணம், பாதை, தேர்தல் வியூகம் எல்லாம் சுயநலத்தினுடைய வெளிப்பாடாத்த மிஞ்சி நிற்கும். அதனால இவர் தலைமையை எடுக்க வேண்டும், இவர் தலைமையை போக்க வேண்டும், பழனிசாமி இல்லாத கழகத்தை உருவாக்க வேண்டும்ங்கிற பயணம் தொடங்கிருச்சு. தொண்டர்கள் வந்து பழனிசாமியை தவிர்த்துட்டு அதிமுகவை ஒன்றிணைக்கணுங்கிற வேலையை தொடங்கிட்டாங்க. கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், புரட்சி தலைவி, புரட்சி தலைவருடைய விசுவாசிகள், எம்ஜிஆரால் ஒரு ஆளாக உயர்த்தப்பட்டவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கம் அழிந்துவிடக் கூடாது என்கிற ஒரு ஆற்றாமையில இன்னைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்றிணைந்து பழனிசாமி பிரிந்திருந்தவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பயணிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாட்டை செஞ்சாங்க. ஆனா பழனிசாமியினுடைய பச்சை துரோகம், பழனிசாமியினுடைய நம்பிக்கை துரோகம், நாள்தோறும் நடத்துகிற நயவஞ்சகம், இவற்றையெல்லாம் கவனித்த மூத்தோர்களும் முன்னோடிகளும் பழனிசாமி இல்லாத இயக்கமே ஒன்றான இயக்கமாக, ஒருங்கிணைந்த இயக்கமாக மாறும் என்பதை உணர்ந்ததனால் இந்த ஜனவரி முதல், புத்தாண்டு முதல் பழனிசாமியை தவிர்த்து விட்டு அதிமுகவை ஒன்றிணைப்பதுங்கிற வேலையை ஜரூரா துவங்கு நடைபெற ஆரம்பித்து விட்டது. அதனால பழனிசாமியினுடைய தலைமையோ, பழனிசாமியினுடைய முயற்சியோ, பழனிசாமியினுடைய கூட்டணியோ, பழனிசாமி வழிநடத்துற வழியோ எதுவும் இனி செயல்பாட்டுக்கு வராது.
பழனிசாமிக்கு இன்னைக்கு நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிற டேஸ் ஆர் நம்பர்டுங்கிற மாதிரி அவருடைய பயணம். வெளியில எவ்வளவு நாள் இருக்க போறாரு, சிறையில எவ்வளவு நாள் இருக்க போறாரு, அவர் இனிமேல் இருக்கிற இடம் தனி அறையா திகார் சிறையா அப்படிங்கிற இடத்துலதான் போய் முடியும். அதனால கட்சியெல்லாம் அப்படி வழிநடத்திட மாட்டார், வழிநடத்த தெரியாது.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.